ஜோதிடம் பேசுவோம் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ திதிகள் வரிசையில் 7 திதிகளை பார்த்திருக்கிறோம். சப்தமி திதி வரைக்கும் 7 திதிகளை பார்த்துருக்கோம். இது 8வது திதியை பார்க்க போகிறோம். இந்த திதி அஷ்டமி. அமாவாசையிலிருந்து 8வது நாள் அல்லது பௌர்ணமியிலிருந்து 8வது நாளாக வருகிற திதி. இந்த திதி ஆலோசனை சொல்கிற திதி, மூளையாக இருந்து செயல்படும். சரி, ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துருவோம். இதிகாசங்களிலிருந்து காட்டக்கூடிய எக்ஸாம்பிள். ஏன்னா நடைமுறை வாழ்க்கையில் இருக்கக்கூடியவங்களை காட்டுறக்கு விட இதிகாசங்களில் காட்டக்கூடியது ஒரு பார்வையாக வைத்துக்கொள்வது அப்படின்னு இந்த திதியை பற்றி பேசுவதற்கு நான் எடுத்துக்கிட்டேன். மகாபாரதம் இந்த கதையின் ஒரு ஆலோசகர் கௌரவர்களுக்கு சகுனி, அவரும் 8வதாக பிறந்தவரே, 8வது குழந்தையாக பிறந்தவர். அதேபோல் பாண்டவர்களுக்கு ஒருவர் உண்டு, அவர் கிருஷ்ண பரமாத்மா. எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தானே அப்படின்னாலும் இது திதியின் பார்வையில் பார்க்கப்படுகிறது. திதியாக பார்வை செலுத்தினால் அஷ்டமி திதியின் சாதக பாதகங்களை புரிந்து கொள்வதற்கு இந்த 2 வரியே போதுமானதாக இருக்கும். அதற்கு மேலும் நகர்வது என்றால் என்ன அப்படின்னா, இந்த திதியில் இந்த மகாபாரதத்தின் பின்னணியில் இருப்பவர்கள் இவர்கள் இருவரே. இந்த இதிகாசத்தின் மூளையாக செயல்படுகிறவர்கள். அத்தனை கேரக்டருக்கு இவ்வளவு விஷயங்கள் நடக்குது அப்படின்னாலும் அதை மூளையாக இருந்து செயல்படுத்தி அந்த இதிகாசத்தின் மையத்தில் நிற்பவர்கள் இவர்கள். இல்லாமல் அங்கே எதுவும் நிகழவில்லை அப்படிங்கிற அளவுக்கு மூளையாக செயல்படுகிறவர்கள் இந்த 2 பேரும் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இவர்கள் இருவரும் 8வதாக பிறந்த குழந்தைகள். இதற்கு இன்னமும் ஒரு சிறப்பென்றால் கிருஷ்ண பரமாத்மா அஷ்டமி திதியில் பிறந்தார், ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தார் என்றெல்லாம் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் சகுனி பகவானும் சகுனிக்கும் பகவான் கிருஷ்ணருக்கும் இருந்த அந்த உறவு பற்றி கூட ஒரு கண்ணாடியில் கிருஷ்ண பரமாத்மா யோசிக்கும்போது சகுனியைத்தான் யோசித்தார் அப்படிங்கிறது அவர் 8வது குழந்தையாக பிறந்தார் என்பதால் தான். சகுனி கிருஷ்ண பரமாத்மாவின் மனதுக்குள் இருந்ததுக்கு இதுதான் காரணம் அப்படின்னு சொல்லி சொல்கிற அளவுக்கு அந்த பகுதியில் இருந்தார். அப்போது இந்த திதி யோசனை சொல்லுகிற திதி அல்லது யோசனைகள் கேட்டுக்கொள்ளுகிற நிலை. இந்த இடத்துல ஒரு திருக்குறளை நாம் முன்வைக்க வேண்டியது இருக்குது. இந்த திதியை பற்றி ஒரு விஷயத்தில் திருக்குறளை எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருளுக்கு மெய்ப்பொருள் காண்பதே அறிவு.
யார் எதை சொன்னாலும் அது என்ன நோக்கத்தில் சொல்லப்படுகிறது, யாரால் சொல்லப்படுகிறது, இரண்டையும் எடுத்துக்கொண்டு அதை அறிவு கொண்டு ஆராய்ந்து உண்மையில் இது என்ன விஷயம் இருக்குது இந்த சொற்களுக்குள் அப்படிங்கிற தெளிவை பெற்றுத்தான் மனிதன் இயங்க வேண்டும் அப்படிங்கிறது இந்த அஷ்டமி திதி ஒரு வகையில் எடுத்து சொல்லுகிறது. இதில் கர்ம வினைகள் தாக்கங்கள் குறைவாக இருக்கும் இந்த திதியில் பிறப்பவர்களுக்கு, அது சார்ந்து இயங்காது. ஆனால் இந்த திதியின் விதி யோசனைகளை சொல்லுவதாலும் யோசனைகளை கேட்பதாலும் ஏற்படுகிற விளைவுகளை சந்தித்து கொண்டிருக்கும். எல்லா வேலையும் விட்டுட்டு இவங்க போய் யோசனை சொல்லிட்டு உட்காந்துருப்பாங்க. யாருக்கோ ஜாமீன் போடுவாங்க, யாருக்கோ வேலைக்கு ஒரு கருணை காட்டி பேசிட்டாங்க அப்படின்னா புகழ்ந்து பேசி நீங்கள் தான் என்னை காப்பாற்றோன்னு சொல்லிட்டாங்கன்னா இவங்க போய் எல்லா வேலையும் விட்டுட்டு அவங்களுக்கு யோசனை சொல்லி அவங்க வாழ்க்கை முன்னேற்ற பாதையில் கூட்டிகிட்டு போகிறதுக்கு எல்லாம் முன்னாடி நான் நின்று பார்த்துக்கிறேங்கிற மாதிரி நின்றுக்குவாங்க. அப்படி போகிறதன் விளைவு பாதகங்களையும் கொடுக்கலாம். அவங்களுக்கு அதில் வரக்கூடிய நெகட்டிவ் என்னவாக இருக்குன்னா, இவங்க ஜாமீன் போட்டவங்க கரெக்டாக நடந்துக்குவாங்கன்னு சொல்ல முடியாது. இவங்க கேட்ட இவங்க அந்த சுமையை சுமக்க வேண்டி வரலாம். ஒன்று, இதுதான் நீங்கள் துரியோதனன் கேரக்டரில் எடுத்துக்கணும். எதையும் சிந்திக்காமல் மாமா சொல்கிறாரு அப்படிங்கிறக்காகவே தொடர்ந்து உள்வாங்கிட்டே இருக்கிறது. அடுத்தவங்க யோசனை கேட்டு இதுவும் சகுனி தானே செஞ்சார், இவர் அஷ்டமியில் தான் பிறந்தனார் வழிகாட்டினார்னா அதுக்கு தான் அந்த திருக்குறள், எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருளுக்கு மெய்ப்பொருள் காண்பது அறிவு அப்படிங்கிற விஷயத்தை செய்து கொடுத்து இந்த திதி வளரும். அப்படி ஒரு விஷயம் இருக்குது. இன்னொன்று என்ன அப்படின்னீங்கன்னா, இந்த திதியை பற்றி தமிழகத்தில் மட்டும் ஒரு தவறான கருத்து. இது ஏதோ இரட்டை திதி மாதிரியும் அஷ்டமி நவமி இரண்டும் ஆகாது அப்படிங்கிற மாதிரியும் ஒரு பிம்பம் ஜோதிடத்தில் இருக்குது அப்படிங்கிறத தாண்டி மக்களால் பரப்பட்டிருக்கிறது. சாமானிய மக்கள் கூட அஷ்டமி திதியை பற்றி ஒரு ஜோதிடத்தின் ஆழமான பகுதியை தெரிந்து கொண்டது போல பேசுகிற நிலைக்கு அந்த திதியில் மீது ஒரு சுபகாரியங்கள் நிகழ்த்த விடாத தன்மை இருக்குது. ஆனால் வட இந்தியாவின் செழிப்பில் வாழுகிற, செல்வ செழிப்பில் மிதக்கிற பலரும் இந்த திதியில்தான் திருமணம் செய்கிறார்கள். இந்த திதியில்தான் புதிய கணக்குகளை தொடங்குகிறார்கள். இந்த திதியில் தொழிலை தொடங்குகிறார்கள். செல்வம் சரியும் என்று இருக்குமானால் இந்த திதியை பயன்படுத்துவார்களா என்ற கேள்வியை முன்வைக்கும்போது வட இந்திய பணியாக்கள், வட இந்திய மகாராஷ்டிராவைச் சேர்ந்த மிக பெரும் வட இந்தியர்களின் செல்வந்தர்கள் இந்த திதியை பயன்படுத்துகிற போது தமிழ்நாட்டில் எப்படி புறக்கணிக்கப்பட்டிருக்கும் என்பதை ஒரு ஆய்வுக்காக எடுத்துக்கலாம். அது ஒரு சைடில் விடுங்க, சாமானியர்களுக்கு அது தேவையில்லைங்கிறதால இது வந்து அப்படி புறக்கணிக்க வேண்டிய திதி அல்ல, தவறாக புரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறதையும் சொல்கிறோம். இந்த திதியில் தொடங்கினால் நிச்சயம் ஒரு ஸ்திரத்தன்மையோடு செயல்படும். ஏனென்றால் இந்த இதில் பெரும்பாலும் பவகரணம், வனிஷை கரணம் அப்படிங்கிற கரணங்கள்லாம் வரும். இந்த பவகரணம் செவ்வாயும் வனிசை கரணம் சூரியனும் ஆளுமை செய்கிற விஷயங்கள். காரிய வெற்றியை தருவதற்கு இந்த கரணங்களெல்லாம் உள்ளே வந்தால் இன்னும் வெற்றி பலம் மிகுந்ததாக அந்த திதி மாறும். அப்படி இருக்க இந்த திதியை ஒதுக்குவது என்பது சரி அல்ல. ஒன்று. இன்னொன்று, பிறருக்காக வாழுவது அப்படிங்கிற விஷயத்தில் இவர்கள் சில விஷயங்களை தியாகம் செய்வார்கள், ரகசியங்களை கட்டி காப்பார்கள். அந்த விதத்தில் இவர்களை பாராட்ட ஏ ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ரகசியங்களை கட்டி காப்பார்கள். ஆனால் இவர்களை பிறர் ஏமாளியாக கருதி பயன்படுத்தி கொண்டு விடுகிறார்கள் பல நேரங்கள். இது கிருஷ்ண பரமாத்மாவை அல்ல, சில நேரங்களில் தன்னை சகுனி என்று நினைத்து கொண்டு ஏமாறுகிற நிலையும் பிறருக்கு ஆலோசனை சொல்லும்போது அந்த அளவுக்கு தான் சிந்திக்கிறதா நினச்சிட்டு வழிகாட்டக்கூடிய தகுதி இருக்குன்னு நினச்சிட்டு சில நேரங்கள் சொல்லிகிட்டு இருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த யோசனைகள் நல்ல யோசனைகள், ஆனால் இவர்கள் எல்லா கருத்தையும் இவர்களுடைய கருத்துக்களை ஆமோதிப்பது போல் ஆமோதித்து கொண்டே வந்து இவர்களை இந்த ஜாமீன் மாதிரியான விஷயங்களில் வங்கியில் போய் இது பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்களில் கையெழுத்துக்கள் போடுறாங்க அப்படின்னா அந்த இதுகள்லையெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்காமல் நம்பிக்கையின் அடிப்படையில் செய்யக்கூடிய விஷயங்களை வைத்து இவர்களை பலிகடாவாக ஆக்குவதற்கு பலரும் இந்த சமுதாயத்தில் முயலுவதற்கு வாய்ப்புள்ள திதி. அந்த இடத்துல கவனமாக இருக்கணும். அதுக்குத்தான் அந்த வார்த்தை திருக்குறள். அதே மாதிரி அந்த துரியோதனனோட கேரக்டர் சகுனி நகர்த்தின விதம், அப்படி ரெண்டுத்தையும் அட்டாச் பண்ணி பார்த்தீங்கன்னா இதில் எப்படிப்பட்ட விஷயங்கள் நடக்குங்கிறது ரெண்டுத்தையும் புரிஞ்சுக்கலாம். சரி, இன்னும் ஆழமாக யோசிக்கணும்னா நிறைய யோசிக்கலாம். ஆனால் திதியின் விதி இப்படி செயல்படும்னு சொல்லியிருக்கிறோம். 10 நிமிஷம் ஆக போகுது. நிறைவாக செய்திருக்கிறோம் என்று நம்புகிறோம். வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்டில் போடுங்க, நிச்சயமாக நான் பதில் சொல்கிறேன். அடுத்து வந்து நவமி திதியும் தசமி திதி இரட்டை திதிகள், அந்த ரெண்டு திதிகளும் ஒட்டாவே பார்க்கலாம். அடுத்த வீடியோவில் காண்போம். வழக்கம் போல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, ஷேர் பண்ணுங்கள், பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், எல்லாமே ஆதரவு கொடுங்க. நம்ம அடுத்த கட்டத்துக்கு பயணிப்போம். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு காணொளியில் சந்திப்போம்.